Hi friends, this is from BALAMITH T N P S C Academy. So அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். லெவன்த்தில் இருக்க, அதாவது பாலிட்டி நம்ம வேட்டு ஸ்டடி கொடுத்துருப்போம். ஸோ அந்த வேட்டு ஸ்டடியில் பார்த்தீங்கன்னா லெவன்த்தில் இருக்க ஃபோர்த்து lesson, சரிங்களா? லெவன்த்தில் இருக்க அரசியல், அதாவது லெவன்த்தில் இருக்க ஃபோர்த் lesson அரசியல் அறிவியலின் அடிப்படை கருத்தாக்கங்கள் பகுதி டூ. ஸோ இதில் இருக்க லைன் பை லைன் கொஷின் தான் பார்க்க போகிறோம். இதில் இருக்கிறத மட்டும் படிங்க போதும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சட்டம் செயல்படாத நிலையில் மனிதர்கள் விலங்குகளாக மாறுகிறார்கள் என்று சுட்டி காட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். ரெண்டாவது கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தாக்கத்தினை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பிரபலப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து சட்ட நிபுணரான நிபுணரான ஏவி டைசி. மூன்றாவது கொஸ்டின், சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தாக்கத்தினை டைசி எந்த நூலில் குறிப்பிட்டுள்ளார் பார்த்தீங்கன்னா சட்டத்தின் ஆட்சி என்ற கருத்தாக்கத்தினை டைசி எந்த நூலில் குறிப்பிட்டிருக்காருன்னா அரசியல் அமைப்பு சட்டத்தின் அறிமுகம்ன்ற நூலில் வந்து குறிப்பிட்டிருக்காரு சட்டத்தின் ஆட்சியை பற்றி. நாலாவது கொஸ்டின், சட்டமே ஆளுகை புரிய வேண்டும் என எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரிஸ்டாட்டில். அஞ்சாவது கொஸ்டின், தனியார் சட்டத்தில் சம்பந்தப்பட்டவர்கள் தனி நபர்களாகவும் அவர்களுக்கு மேலாகவும் இடையேயும் ஊர் பாரபட்சம் இல்லாத நடுவராக அரசு இருக்கிறது என்று கூறியவர் யாரு? ஹாலந்து. ஸோ அடுத்து பாருங்க, ஆறாவது கொஸ்டின், சட்டம் என்பது இறையாண்மையின் கட்டளை என்று கூறியவர் யாரு? ஜான் ஆஸ்டின். ஏழாவது கொஸ்டின், நீதி நிர்வாகத்தை செயல்படுத்துவதற்காக அரசு அங்கீகரித்த விதிமுறைகளின் தொகுப்பே சட்டமாகின்றது என்று கூறியவர் யாரு? சல்மண்ட். அடுத்து எட்டாவது கொஸ்டின், சட்டங்கள் இல்லை என்றால் அங்கே சுதந்திரம் இல்லை என்று கூறியவர் யாரு? John Locke. ஒன்பதாவது கொஸ்டின், சட்டம் என்கிற வார்த்தை டேஸ் சொல்லிலிருந்து உருவானதாகும். பண்டைய டியூட்டோனிக் மொழியிலுள்ள லாக் என்ற வேர் சொல்லிலிருந்து உருவானது. பத்தாவது கொஸ்டின், சட்டம் என்ற சொல் என் டேஸ் என்பதை குறிக்கிறது, சீரானது என்பதை குறிக்கிறது. பதினோராவது கொஸ்டின், சட்டங்கள் எத்தனை வகைப்படும்? எட்டு வகைப்படும். தனியார் சட்டங்கள், பொது உடைமை சட்டங்கள், அரசமைப்பு சட்டங்கள், நிரந்தர சட்டங்கள், அவசர சட்டங்கள், பொது சட்டங்கள், நிர்வாக சட்டங்கள்னு எட்டு வகைப்படும். பன்னிரெண்டாவது கொஸ்டின், தனி மனிதனின் நல்ல நல்லொழுக்கத்திற்கு சரிசமமாக இயங்கக்கூடியது நல்லரசாகும். அரசியல் உடற்கூறில் எத்தனை ஒரு பகுதி, அதாவது அரசியல் உடற்கூறில் ஏதேனும் ஒரு பகுதி பா பாதிக்கின்ற போது ஒட்டுமொத்த உடலும் பாதிப்புறும் என்று கூறியவர் யாரு? பிளாட்டோ. பதிமூன்றாவது கொஸ்டின், தற்கால அரசானது நீதி நெறி, மதம் மற்றும் இயற்கை சட்டத்தின் லட்சியவாத அடிப்படையில் நீடிக்கிறது எனலாம். சமயத்தில் அரசு தனது சுய பாதிப்பு பாதுகாப்பிற்காக மேற்குறிப்பிட்ட ஒன்றையோ அல்லது அனைத்தையுமே மீறுகிறது என்று கூறியவர் யாருன்னா கோட்சி. பதினாலாவது கொஸ்டின், சட்டமும் ஒழுங்கும் நீதியை நிலைநாட்டுவதற்காக இயங்குகிறது. இதை செய்ய தவறும் பட்சத்தில் சமூக வளர்ச்சியை தடுக்கும் ஆபத்தான தடுப்பு அணைகளாக இவை மாறுகின்றன என கூறியவர் யாரு?
Martin Luther King. பதினஞ்சாவது கொஷின், முதியவர்கள் மற்றும் பெற்றோர் நலனுக்காக எந்த ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டுச்சுன்னா ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சட்டம் இயற்றப்பட்டுச்சு. பதினாறாவது கொஷின், முதியோருக்கு துரிதமாகவும் பயனுள்ளதாகவுமான நிவாரணத்தை வழங்க டேஸ் நிறுவியதுன்னா பராமரிப்பு தீர்ப்பாயம் ஒன்றை அரசு வந்து நிறுவியிருக்கு. பதினாலாவது கொஷின், உரிமைகள் எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வகைப்படும். இயற்கை உரிமைகள், நீதி உரிமைகள், சட்ட உரிமைகள், ஒப்பந்த உரிமைகள், மனித உரிமைகள். ஸோ அடுத்து பதினெட்டாவது கொஷின், சட்ட உரிமைகள் எத்தனை வகைப்படும் பார்த்தீங்கன்னா மூன்று வகைப்படும். குடிமை உரிமைகள், அரசியல் உரிமைகள், பொருளாதார உரிமைகள் என்று மூன்று வகைப்படும். பத்தொன்பதாவது கொஷின், உரிமைகள் மசோதா அமெரிக்காவில் எந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுச்சுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்று டிசம்பர் பதினஞ்சில் வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கு. அடுத்து இருபதாவது கொஷின், உரிமைகள் மசோதாவை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேம்ஸ் மேடிசன். ஸோ அடுத்து இருபத்தி ஓராவது கொஷின் பாருங்கள், உரிமைகள் மசோதா எதன் அடிப்படையில் அமைஞ்சிச்சுன்னா ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் வெளியிட்ட புகழ்பெற்ற வெர்ஜீனியா மனித உரிமைகள் பிரகடனத்தின் அடிப்படையில் இது வந்து அமைஞ்சிருக்குது. இருபத்தி ரெண்டாவது கொஷின், உரிமைகள் மசோதா எதிலிருந்து பெறப்பட்டுச்சு? இங்கிலாந்தின் மகாசாசனம். அதாவது இங்கிலாந்து மகாசாசனம் எப்போ உருவாக்கப்பட்டுச்சு? ஆயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு. ஆங்கில உரிமைகள் மசோதா எதில் எந்த வருஷம் பிறந்துச்சு? ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்பது. இந்த ரெண்டு மகாசாசனம் சரிங்களா, இந்த ரெண்டுல இருந்து தான் உரிமைகள் மசோதா வந்து பெறப்பட்டிருக்கு. அடுத்து இருபத்தி மூணாவது கொஷின், அரசமைப்பு நிர்ணய சபையானது இந்திய அரசமைப்பு சட்டத்தினை வரையறை செய்ய எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் இருபது நாட்கள் எடுத்துக்கொண்டதுன்னு இருக்குது. ஸோ டென்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா பதினெட்டுன்னு கொடுத்துருப்பாங்க, சிக்ஸ்த்து புக்கில் பார்த்தீங்கன்னா பதினேழுன்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மூணு தான் கொடுத்துருக்காங்க சரிங்களா. இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் மாறாதது, இந்த நாட்கள் மட்டும் பதினெட்டு பதினேழு இருபதுன்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷனில் என்ன கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க சரிங்களா. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நமக்கு லெவன்த்தில் இருக்க ஃபோர்த் lesson கம்ப்ளீட் ஆயிருச்சு. ஸோ மொத்தமே இருபத்தி மூணு கொஷின் தான். இருபது இருபத்தி மூணு கொஷினை படிச்சிங்கனாலே நீங்கள் லெவன்த்தில் இருக்க ஃபோர்த் lesson கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எயித்தில் இருக்க செகண்ட் lesson குடிமக்களும் குடியுரிமையும் பற்றி கொடுத்துருப்பாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் கவர் ஆகும். ஸோ நான் வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்பேன், அது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம எயித்தில் இருக்க செகண்ட் டாபிக் வந்து செகண்ட் lesson வந்து பார்க்கலாம் சரிங்களா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH T N P S C academy.